அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி பகவான் இனி ஆட்சி பலத்தை இழக்கிறார். ஆட்சி பலத்தை இழந்தாலும் சகாயஸ்தானம் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. எனவேதான் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் ராசியின் அதிபதியான சனி பகவானினுடைய இந்த பெயர்ச்சி பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே ஏழரை சனி நிவர்த்தி அடைந்து சகாய சனியினுடைய பலனை முழுமையாக சந்திப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மற்றற்ற மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் இனிமையையும் தித்திப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது முழுமையாக ஏழரை சனி விலகிவிட்டதா என்றால் திருக்கணிதத்தின்படி முழுமையாக விலகிவிட்டது. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் நிவர்த்தி அடைகிறது. ஆனால் அதற்கு முன்னதாகவே ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை நிச்சயமாக இந்த தருணத்தில் இருந்து முழுமையாக சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மகிழ்ச்சிகரமான பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள் இந்த தருணத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாகவும் சாதகமாகவும் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. எந்த ஒரு சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அதை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலுவாக அமரக்கூடிய சனி பகவான் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதி ஆட்சி பலத்தை இழப்பது ஒரு வகையில் சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் ஏழரை சனியை நிவர்த்தி அடைந்து மாறுவதால் உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகன்று விட்டது, நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் தங்களுடைய வாழ்வில் இருந்து உறுதியாகவே வெற்றி குறித்தான மூன்றாம் இடத்தில் சனி பகவான் நுழைவதால் இந்த தருணத்தில் நீக்கி விடுகிறாருங்க. எனவே மிக சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் மிக பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தெளிவாக முடிவெடுத்து செயல்படுவதற்கான நல்ல வலுவான ஆற்றல் நிறைவாக கிடைக்க போகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் அமர்வது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து வெற்றியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல மாற்றுதல்களை நிறைவாகவே உருவாக்கி கொடுக்கிறார். சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகுவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உண்டு. ஏழரை சனி முடிவதால் மன நிம்மதி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குழப்பங்கள் அனைத்தும் நீங்குவதோடு மகர ராசிக்காரர்கள் தெளிவாக முடிவெடுத்து செயல்படுவதற்கான நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. ஆக்கப்பூர்வமான யோசனைகளை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வகையில் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்கள் சிறப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இனிமையாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பயணங்களில் ஏற்பட்ட தடங்கல்கள் விலகும். பயணங்கள் மற்றும் தொழில் ரீதியாக எந்தவிதமான முயற்சி செய்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக பெற முடியும். வீண் வாக்குவாதங்கள், பகை உணர்ச்சி போன்றவை முற்றிலுமாக நீங்கி எதை செய்தாலும் அதில் அதீத நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. பண வரவுக்கான சாத்தியக்கூறுகள் பல்வேறு வகையில நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. மன தைரியம் அதிகரிக்கும். தயக்கமோ பயமோ முற்றிலுமாக ஏற்படாது. இந்த தருணத்தில் துணிச்சல் அதிகரிப்பதோடு இல்லத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்களும் நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் கிடைக்குங்க. மகிழ்ச்சி ரெட்டிப்பாகும். நீண்ட நாட்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரியங்கள் இனிமை தரக்கூடிய விதத்தில் கைகூடுங்க. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான யோகம் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய திறமைக்கு நிச்சயமாக பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். மற்றவர்கள் வியந்து பேசக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிகவும் திருப்திகரமாக அமைய போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உத்தியோகத்துல உங்களுக்கு உரிய சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்றவை நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கனக்கச்சிதமாக செய்து முடிக்க முடியும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முற்றிலுமாக விலகும். இந்த தருணத்தில் தனலாபம் உயர்வதோடு புதிய ஆர்டர்களையும் ஒப்பந்தங்களையும் நிறைவாக உருவாக்கிக் கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. பழைய கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் தீர்வாகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எவ்விதமான சிக்கலுமின்றி உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைவாகவும் பெறுவதற்கான அமைதியான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையினருக்கு பயணங்கள் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். அடுத்தடுத்து வசதி வாய்ப்பை மேம்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகள் திருப்திகரமாக கலைத்துறைக்கு நிச்சயமாக அமைய போகிறது. உழைப்பால் உயர்வை நோக்கி சந்திக்கக்கூடிய அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் ஏற்படக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எவ்விதமான சிரமமும் இன்றி உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல் அதிகரிக்கும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து விலகுவதற்கான நல்ல யோகம் உண்டு. எதிர்பாராத மாநில அரசின் சலுகை மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பது, சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. மேலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றியும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வேளையில் மகர ராசிக்காரர்கள் சனிப்பெயர்ச்சி துவங்கியவுடன் ஒரு முறை திருநள்ளாறு சென்று ராசியின் அதிபதியான சனி பகவானை தரிசித்து வாருங்கள். இப்போது சனி பெயர்ச்சிக்கான எந்த விதமான விசேஷ சிறப்பு பூஜைகளும் நடைபெறாது. ஏனென்றால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனி பகவான் முழுமையாக ஏழரை சனியை நிவர்த்தி செய்கிறார். ஆனால் அதற்கான பலன்கள் தற்போதிலிருந்தே உறுதியாக உங்களை தேடி வரும். எனவே தற்போது வழக்கம் போல் நடைபெறக்கூடிய பூஜையில் பங்கு பெற்று சனீஸ்வரனின் அருளை பெறும்போது அபரிவிதமான நன்மை உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வரும். இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.